ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிருந்தப்ப என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்களை மீட் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வர்றதே பிடிக்கிறது இல்லை. என்ன வாரம்னு சொன்னால் கல்யாணம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ண அப்புறமும் இன்னும் அதே மாதிரியே இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னாங்க. என்னடா இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னீங்க அப்படின்னு. இல்லைங்க, என்னுடைய நாத்தனார் பையன் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி இப்போ அவன் பெங்களூரில் இருக்கான். நான் வாரேன்னு சொன்னேன், அவங்க பெங்களூரில் என் பையன் வீட்டுக்கு போயிருந்ததுனால. ஆனால் அவங்க இல்லை, நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் நான் உடனே அவங்ககிட்ட சொன்னேன், தப்பாக நினைக்காதீங்க, நான் உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல வயசு கூடினதுக்கு பிறகுதான் நான் பெங்களூரில் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரருடைய தாய் மாமா அவர் வந்து திடீர்னு பெங்களூரில் அவர் பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்திருக்காரு. ஆனால் எங்களுக்கு அது தெரியாது அவர் வந்ததே. ஒரு நான் வந்தவர் ஒரு 2-3 நாள் கழிச்சு திடீர்னு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நான் உங்களை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வரலான் இருக்கேன், எப்படி வரணும் பாதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அதே நேரத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்புறதுக்காக டிக்கெட் எடுத்து வச்சுருந்தோம். அதாவது எங்களுக்கு வந்து அப்போ 3 நாள் தொடர்ச்சியாக லீவு கிடைச்சிது. அதனால சொந்த ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். அப்போ அவர்கிட்ட நாங்கள் வந்து சொன்னோம், இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு போகிறதா இருக்கோம், அதனால உங்களை கவனிக்க முடியாது, நீங்கள் எப்படி இன்னும் ஒரு வாரம் உங்கள் பொண்ணு வீட்டில் இருப்பீங்க இல்லையா, நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அவர் வந்து இல்லை இல்லை நான் திங்கக்கிழமையே ஊருக்கு போயிடுவேன், அதனால பார்ப்போம் அடுத்த தடவை அப்படின்ட்டாரு. ஆனால் அவரோட இதில் ஏமாற்றம் நல்லாவே தெரிஞ்சது. இதே டயத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமா, எங்கள் அம்மாவுடைய தம்பி, அவர் அவர் பையன் வீட்டில் தான் இருக்காரு, அவங்களும் பெங்களூர்ல தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் அந்த ஊருக்கு மாற்றி போய் 4-5 மாதம் ஆகியுமே ஃபோனில் பேசிக்குவோமே தவிர அவங்க வீட்டுக்கு நாங்கள் போனதில்லை, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்ததில்லை. அவங்களும் அதே நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வர்றதா முடிவு பண்ணியிருந்திருப்பாங்க போல. அதனால எங்களுக்கு 3 நாள் லீவு இருக்குது, அதனால இன்னைக்கு நாங்கள் ஃபுல் டே ஃப்ரீ, உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களோட பேசிக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறோம், நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக வேற சொன்னாங்க. ஆனால் இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிவகாசிக்கு போகிறோம் அப்படிங்கிறது உண்மை, எங்கள் சொந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நாங்கள் சொன்னப்ப அவங்க வந்து இப்போ என்ன திடீர்னு அப்படின்னாங்க. இங்கே நான் உங்கள்கிட்ட ஃபோனில் பேசவே இல்லை, எங்கள் அம்மா என்னை வர சொல்லியிருக்காங்க, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால நீங்களும் இதே மாதிரி அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு நான் என் மாமாட்டையும் சொன்னேன். என் மாமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் மாமா வீட்டில் அக்கா வந்து தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, வேணும்னு அவாய்ட் பண்ணுறான், அம்மா நாங்கள் தான் சொல்கிறோம், நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தானே வரோம் வீட்டுக்கு. ஐயோ நீங்கள் சாப்பிட வர்றீங்கிறது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்களே எங்கள் வீட்டில் வந்து தாராளமாக சமைக்கலாம். நிறைய பேருக்கு சமைக்கும் போது நான் அதெல்லாம் தப்பாக எடுத்துக்கிடல. ஆனால் நான் ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துட்டேன் அப்படின்னு உண்மையை சொன்னாலும் நம்மளுடைய உறவுகள் அதை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் அதுதான் சொன்னேன். உண்மையிலே அவங்க ஏதாவது ஊருக்கு போக வேண்டியிருந்திருக்கும், அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, அப்படிலாம் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் மனசுக்கு ஒரு ரிலீஃப் ஆகி போனாங்க. அதை உங்க எல்லாருக்கும் தெரிவிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். Okay, bye.